சரணாகதி என்ற சொல் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு மக்கள் சரணடைதல் என்ற பெயரில் சோம்பலை ஊக்குவிக்கின்றனர். நம் மனம், எண்ணம், உடல் ஆகிய அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து அவரிடம் முழு சரணடைந்து விட்டதாக நாம் நினைக்கிறோம். உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத போது அதை எப்படி பிடித்து இறைவனுக்கு கொடுக்க முடியும்? உங்கள் சொந்த உடலை கூட உங்களால் கட்டுப்படுத்த முடிவதில்லை. உங்களுக்கு ஒரு சிறிய காயம் ஏற்பட்டால் உங்கள் உடலில் இருந்து இரத்தம் வெளியேறும். அப்போது நீங்கள் ஒரு மருத்துவரிடம் ஓடுவீர்கள். இது உங்களுடைய உடல் என்றால் அதன் மீது உங்களுக்கு முழுமையான கட்டுப்பாடும் ஆதிக்கமும் இருந்தால் இரத்தம் வெளியேறுவதை உங்களால் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் மனதையும் உடலையும் இறைவனிடம் ஒப்படைத்து விட்டதாக கூறுவது பொய்யான கூற்று. சரணாகதி என்ற இந்த சொல் கொடுக்கும் ஒருவரும் அதை ஏற்றுக்கொள்ளும் இன்னொருவரும் இருப்பதை உணர்த்தி நீங்கள் யாரோ ஒருவரிடம் சரணடைகிறீர்கள் என்பதையும் அறிவிக்கிறது. சரணடைதல் என்ற இந்த வார்த்தையில் இருமை என்னும் துவைத எண்ணம் உள்ளது. நம் அனைவரிடமும் எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கிறார் என்னும் உண்மையை உணர்தலே சரணாகதியின் உண்மையான பொருள்.